சட்டமன்றத்தில் இருக்கிற மக்கள் மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நான் சென்ற இடமெல்லாம் மிகப்பெரிய எழுச்சி. அந்த எழுச்சியை பொறுத்து கொள்ள முடியாத இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதேதோ பேசுறார். திரு ஸ்டாலின் அவர்களே, நான் எம்ஜிஆரும் அல்ல, மாண்பு அம்மாவும் அல்ல, இங்கே இருக்கின்ற மக்களில் ஒருவனாக இருக்கின்றேன். உங்களை போல நான் தலைவன் என்று சொல்லவில்லை, தொண்டன், அண்ணா திமுக தொண்டன். திரு ஸ்டாலின் அவர்களே, நான் தொண்டனாக இருந்து கிளை செயலாளராக இருந்து படிப்படியா உயர்ந்து எனக்கு எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் மூலமாக பொதுச் செயலாளர் அடையாளத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அம்மா மறைவுக்கு பிறகு நாட்டு மக்களுடைய பேர் ஆதரவோடு கழக சட்டமன்ற உறுப்பினருடைய.